வணக்கம். ஜெயங்கொண்டம் நகரில் தமிழக வெற்றிக் கழகம் இளைஞரணி சார்பாக தளபதி விஜய் 50வது பொன் விழா ரத்த தான முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் ஜெயங்கொண்டம் நகர் இளைஞரணி சார்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் 50வது பொன் விழா முன்னிட்டு மாபெரும் இரத்த தான முகாம் ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் ஜெயங்கொண்டம் நகர இளைஞரணி தலைவர் பொறியாளர் தமிழன் பாபு தலைமையில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் எம் சிவா, மாவட்ட இளைஞரணி தலைவர் விஜயசேகர் ஆகியோர்கள் இரத்த தான முகாமில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து நல்லுள்ளம் கொண்ட இரத்தம் வழங்கிய கொடையாளர்களுக்கு சால்வை அணிவித்து பழச்சாறு பிஸ்கட் கொடுத்து அரசு மற்றும் மாவட்ட இரத்த வங்கி சார்பாக இரத்தம் கொடுத்த கொடைவள்ளல் சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்துக்கள் கூறி பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் செய்தியாளர்களை சந்தித்து மாவட்டம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பல்வேறு நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இரத்த தான முகாம் மூன்றாவது முறையாக நடைபெறுகிறது. இது அனைத்து மாவட்டம் முழுவதும் மருத்துவமனையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் என்று கூறினார். முகாமில் டாக்டர் கலைச்செல்வன், டாக்டர் விஜய் மற்றும் மருத்துவ செவிலியர்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றினார்கள். முகாமில் தளபதி விஜய் ரசிகர்கள் தன்னார்வ ஆர்வலராக ரத்தம் கொடுப்பதற்கு 25 இளைஞர்கள் முன்வந்து மருத்துவரின் ஆலோசனைப்படி முறையாக தன் பெயரை பதிவு செய்து கலந்து கொண்டார்கள். அவர்களின் தகுதி பரிசோதனையில் 17 இளைஞர்கள் கொடுப்பதற்கு தேர்வு செய்து 20 யூனிட் ரத்தம் பெற்று மாவட்ட இரத்த வங்கிக்கு மருத்துவரின் பரிந்துரை மூலம் அனுப்பப்பட்டது. அவர்களுடன் அருள்சாமி, கொளஞ்சி, மணிமாறன், மணிகண்டன், அசோக், யோகேஷ், அபிநாத், மணிசுந்தர் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு முகாமினை சிறப்பித்தார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.